Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு மாதம் தான் எடுத்திருக்காங்க அந்த சிஸ்டர் ரெமிடி. 2 வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க நேச்சுரலாக. ஒரே ஒரு மாதம்தான் இந்த ரெண்டே ரெண்டு சிம்பிள் ரெமிடி எடுத்தேன். எனக்கு இப்போ வந்து 33 டேஸில் வந்து கார்ட் positive ஆயிடுச்சு, ரொம்ப ஹாப்பி, நான் கண்டினியூவாக அந்த டிப்ஸ் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு நான் ரிப்ளையும் பண்ணுறேன். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the பேருக்கு என்னால் பண்ண முடிய மாட்டேது. ஏன்னா கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டே இருக்குது கமெண்ட். எனக்கு வந்து பழைய வீடியோ, புது வீடியோ, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டது எல்லா வீடியோஸ்க்குமே பார்த்திங்கன்னா கமெண்ட் வரும். ப்ரெக்னென்சி டெஸ்ட் எப்படி பண்ணுறது, சிம்டம்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கமெண்ட் வரும். கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் வரிசையாக காட்டும். எனக்கு எது இம்பார்ட்டண்ட், யார் வந்து ரொம்ப சீரியஸாக கேட்குறாங்க, புது டவுட் கேட்குறாங்கன்றதெல்லாம் எனக்கு ஃபுல்லாக எனக்கு சர்ச் பண்ண முடியாது. பட் நான் ரேண்டமாக பார்த்திங்கன்னா கமெண்ட் பார்க்க தான் செய்கிறேன். முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா அந்த அப்லோட் பண்ணுறேன், இப்போ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா மோஸ்ட்லி 1 or 2 ஹவர்ஸ்க்கு வர கமெண்ட் எல்லாமே நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். சம்டைம்ஸ் பண்ண முடியலனா கூட நான் எப்போ பார்க்குறேனோ கண்டிப்பாக அந்த 1 ஹவருக்கு வந்த கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுறேன். அதுக்கு நான் ஷியராக சொல்கிறேன். ஸோ வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்தில் கமெண்ட் பண்ணிடுறேன். அப்படியே வராட்டினா கூட அன்னைக்கு டே ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ளே அந்த 1 ஹவருக்குள்ளே வந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து கட்டாயம் ரிப்ளை வேணும், எனக்கு நான் வந்து எனக்கு தெரியல இதை பற்றி, எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னு இந்த ரெமிடி எடுத்தேன், எனக்கு இப்போ டவுட் வருதுன்றவங்களாம் அந்த போட்டோன்னே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அப்போனா நான் அந்த வீடியோ மட்டும் ஓப்பன் பண்ணி அதில் இருக்க கமெண்ட் மட்டும் பார்க்க ஈஸியாக இருக்கும். ரேண்டமாக வரக்கூடிய கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நிறைய வரனால எனக்கு அந்தளவுக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க அப்படின்னு தெரியறதில்ல. இது ஒரு இந்த வீடியோவில் சொன்னால் கேட்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா என்ன டிப்ஸ் எடுத்திருக்காங்கன்னா அதை நான் காட்டுறேன் பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட். அவங்க வந்து வெந்தய டீயும் க்ளோ வாட்டரும் எடுத்திருக்காங்க. மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் கழித்து இப்போ எனக்கு 333 டேஸ் வந்து positive ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெந்தய டீ க்ளோ வாட்டர் எதுக்கு எடுக்கணும், இதை பற்றி நிறைய பார்த்துருக்கேன், நிறைய ப்ரெக்னன்சி ஸ்டோரி. நானே பார்த்திங்கன்னா அவ்வளோ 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 ப்ரெக்னன்சி ஸ்டோரி பார்த்துருக்கேன். இந்த வெந்தய டீ க்ளோ வாட்டர், அதுக்கப்புறம் சீட் சைக்கிளிங், இவங்க வந்து இந்த ரெண்டு மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இது எதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக தான் வரும். ரெகுலராக இர்ரெகுலர் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஓவலேஷன் ஆகாமல் பீரியட்ஸ் வரும். இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. பீரியட் ஆனால் 100% ஓவலேஷன் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. பீரியட்ஸ் ஆனாலும் ஓவலேஷன் ஆகாமல் பீரியட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஹெவியான பெயின் இருக்குது பீரியட்ஸ் அப்போது, வலி வந்து அதிகமாக இருக்குது, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் வர்றதுக்கு உடம்பு ஸ்ட்ரகிள் ஆகுது, ஸ்கேண்டி பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லைட் லைட்டாக படுது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவலேஷன் ஆகாமல் வரக்கூடிய பீரியட்ஸோட சிம்டம்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக வரும்னு நினப்பாங்க. ஆனால் அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாது, ஓவலேஷன் ஆகாது. இந்த ரெண்டு ரெமிடியும் எதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா அந்த ஓவலேஷன்ற ப்ராசஸ்க்கு தான் ஹெல்ப் பண்ணும். வெந்தய டீன்றது அந்த ஓவலேஷனை இன்டியூஸ் பண்ணும், நீர் கட்டியை கரைக்கும், கர்ப்பப்பை எக்கு க்ரோத்துக்கோட ஹெல்த்துக்கும் அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி க்ளோ வாட்டருன்றது வளர்ந்த கருவை வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அந்த க்ளோ வாட்டர் அப்படின்றது எல்ஹெச் ஹார்மோன் கருமுட்டை வளர்கிறதுக்கும் வேணும், அது வெடிக்கிறதுக்கும் வேணும். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு ரொம்ப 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 முக்கியமான ரெமிடி. நீங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறீங்கன்னா இது கண்டிப்பாக எடுங்க. ப்ரோலாக்டின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது ப்ரோலாக்டின் ஹார்மோன் 25 26க்கு மேலே இருக்கிறவங்க வெந்தய டீ எடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி டீ எடுக்கலாம். ஸோ பம்கின் ஜூஸு, சொரக்காய் ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பிள் சிடர் வினிகரோட அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் மூடி ஒரு பெரிய வார்ம் வாட்டரில் டம்ளரில் கலந்து நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ட்ரிங்க் வந்து உங்களுக்கும் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒன்று எடுக்கலாம். இப்போ வெந்தய டீ வந்து எனக்கு பார்டரில் இருக்குது, 20ல் இருக்குது அப்படின்னா வாரத்தில் 3 நாள் வந்து நீங்கள் எடுக்கலாம். சாரி, ப்ரோலாக்டின் வந்து பார்டரில் இருக்குன்னா வாரத்தில் 3 நாள் நீங்கள் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ வெந்தய டீ, க்ளோ வாட்டர் கண்டிப்பாக எடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரெமிடி, நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்கு. எடுத்துகிட்டு இருக்கவங்க ஹோப் விடாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெமிடிஸ் பொறுத்த வரைக்கும் அது உடம்பு பொறுத்து சிலருக்கு உடனே ஒர்க் ஆகிடும், சிலருக்கு 3 மாதம் 4 மாதம் ஆகலாம். ஆனால் வந்து கண்டினியூவாக ட்ரை பண்ணுங்கள். அவங்கவுங்க பாடிக்கு அவங்கவுங்களோட பிசிஓடி கண்டிஷன் பொறுத்து இது ஒரு ரெமிடிஸ் வந்து ஒர்க் ஆகும். சிலருக்கு ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒர்க் ஆக லேட் ஆகலாம். அப்போ கூடவே நீங்கள் என்ன பண்ணணுன்னா walking, yoga, exercise, healthy diet, low carb food இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பற்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.